எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு சினிமாடகிராஃபர்கிட்ட சொல்லியிருந்தேன் விபத்தாயிருக்கா போய் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு அந்த ப தம்பி பெருசாக காசு சம்பாதிச்சமாக தெரில போய் எதனா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பில் ஏதாவது பே பண்ணணும் ஆப்ரேஷனுக்கு எதனா காசு கொடுக்கணும் எல்லாத்தையும் நம்ம பண்ணலாம்னு பாருங்கள் கிட்ட இருந்து பண்ணவே எது வேணாலும் என்கிட்ட சொல்லி நான் அனுப்புகிறேன் அப்படின்னார் அந்த வார்த்தையில் நான் மறக்க மாட்டேன் ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு பெரிய ஒரு ஊக்கமாக இருந்தது அன்றைக்கி நான் உயிரி போராடிட்டு இருந்தேன் அந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்குது என்றைக்குமே எல்லா நடிகர்களுக்குமே கிட்ட இருந்தவர் அவர்கள் துணையாக இருந்தவர் கேப்டன் அவர்கள் இன்னைக்கு அவர் காலம் ஈட்ட வரும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு என் திருமணத்துக்கு முதல் வந்த மனிதர் கேப்டன் அவர்கள் இன்ஃபேக்ட் நாங்கள் மேலே மேடை ஏறத்துக்கு முன்னாடியே அவர் நடந்தார் மிக கேப்டன் உங்கள் சாந்தி அடையணும்னு நான் இரவுகிட்ட கேட்டுக்கிறேன் முதல் முறை ஒற்றுக்காக எனக்கு என்ன அறியாமல் மசிய கேப்டன் ரெஸ் இன் பீஸ்